இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்முடைய முதலமைச்சர் தான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு இழந்தவர்களுக்கு நாலு லட்சம் ரூபாய் அந்த வீடை மறுபடியும் கட்டிக்கொள்வதற்காக வழங்கி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம், முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். இந்த திட்டத்தின் வழியாக வீடு இழந்தவர்கள் இல்லைன்னா வீடு பழுதடைந்தவர்கள் இரண்டு பேரும் பயன்பெறக்கூடிய வகையிலே அந்த வீடுகளை சரி செய்யவும் மீண்டும் கட்டித்தரவும் அந்த திட்டம் வழிவகுக்கிறது. அவர்களுக்கும் இன்னைக்கு அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த நிவாரண நிதி வழங்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சில நாட்களுக்கு முன்னால் வெள்ளத்துல வந்து லேப்டாப் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பது மாணவர்களுக்கு கலெக்டரேட் வழியாக நாம் ஐம்பது லேப்டாப் வழங்கி இருக்கிறோம். வேற யாருக்காவது மழை வெள்ளத்துல லேப்டாப் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த மாணவர்கள் உதவி கோரினால் அவர்களுக்கும் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.